அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து ஒரு இறந்த உடலை, ஒரு ஜனாசாவை, ஒரு மையத்தை எடுத்து மருத்துவ நோக்கத்திற்காக, ஒரு கல்விக்காக எடுத்து ஆய்வு பரிசோதனை செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து நாங்கள் எப்படி அணுக வேண்டும் என்று சொன்னால், இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும், உயிரை பொறுத்த வரைக்கும் அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. மனிதனுக்கு வந்து எந்த ஒரு சொந்தமும் கிடையாது. குறிப்பாக வந்து எங்களுடைய உடலை அழித்துக் கொள்வதற்கு கூட யாருக்கும் வந்து அனுமதி கிடையாது. இதனால் தான் இஸ்லாம் வந்து தற்கொலை செய்வதை கூட இஸ்லாம் வந்து ஹராம் என்று சொல்கிறது. தற்கொலை செய்தால் அவன் நரகவாதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், லா தக்துலு அம்புசக்கும், நீங்கள் உங்களையும் நீங்கள் கொலை செய்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று இன்னொன்று சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய அழிவின்பால் உங்களுடைய கரங்களை கொண்டு செல்ல வேண்டாம் அப்படி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களை சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது ஒரு ஜனாசா, ஒரு மையத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் அடக்க, அதாவது இறந்ததற்கு பின்னால் அதை வந்து புனிதமாக நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாம் சொல்கிறது. அதை குளிப்பாட்டி அதற்கு தொழுகை நடாத்தி அதனை வந்து சமூக அந்தஸ்து அடிப்படையிலும் அதை செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. அப்போ இந்த அடிப்படையில் தான் அதனை மிகவும் சிறப்பாக கையாள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது, அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கஸ்ரு இதமில் மையித்தி க கஸ்ரிஹா ஹையன் என்று சொல்லுவார். அதாவது ஒரு மையத்தினுடைய, ஒரு ஜனாசாவினுடைய எலும்பை வந்து யாராவது உடைப்பாராக இருந்தால், உடைக்கப்படுமாக இருந்தால் அது உயிரோடு உடைப்பதற்கு சமம் என்று சொன்னார்கள். அப்போ இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், ஒரு ஜனாசா, ஒரு மையத்தை கூட நாங்கள் அதனுடைய எலும்பை உடைப்பது, அதை சேதைப்படுத்துவதை கூட இஸ்லாம் வந்து அனுமதிக்கலை என்கிற ஒரு விஷயத்தை தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்போ இதையெல்லாம் தாண்டி இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை எப்படி அணுகிறோம் என்றால், உலகத்தில் வந்து ஒரு நிர்பந்த ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிர்பந்த நிலையை பொறுத்த வரைக்கும் அதை செய்துதான் ஆக வேண்டும், அதை செய்தால் சமுதாயத்திற்கு பிரயோசனம் இருக்கிறது என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் அதை செய்து விடலாம். அப்போ இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மருத்துவத்துறையில் வந்து இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட மனிதனுடைய நோய்கள் இருக்கிறது, பல்வேறுபட்ட மனிதனுடைய வியாதிகள் இருக்கிறது. இந்த வியாதிகளை, இந்த நோய்களை எப்படி கண்டுபிடிக்கின்றார்கள் என்றால், ஒரு இறந்த உடலை கொண்டுதான் அதை கண்டுபிடிக்கிறார்கள். அதிலே இருக்கின்ற உறுப்புகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், அந்த உறுப்புகளுடைய தன்மையை கொண்டு தான் கண்டுபிடிக்கிறார்கள். அப்போ இதன் மூலம் இந்த உலகத்தில் உள்ள ஒரு சமுதாயம் வந்து அப்படியே பயன்படுகிறது. இன்றைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய மருத்துவ தேவைகளை எல்லாம் இன்றைக்கு வைத்தியம் மூலம் நாங்கள் குணப்படுத்துகிறோம் என்றால் இதற்கு அடிப்படை காரணம் என்றால் இந்த வைத்திய கல்வித்துறை. அப்போ இந்த கல்வித்துறைக்காக இதனை பயன்படுத்துவது வந்து மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் அப்படி பயன்படுத்துகின்ற போது நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். சமுதாயத்தில் வந்து பல்வேறுபட்டிருக்கிற நோய்களை நாங்கள் குணமாக்குவதற்கான வழிவகைகளை நாங்கள் அதன் மூலம் செய்து கொள்கிறோம். அப்போ இதைத்தான் வந்து அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், மன் அஹ்யா ஹையன் ஃபகன்னமா அஹ்யன் நாச ஜமியா. உலகத்தில் யாராவது ஒருத்தரை வந்து உயிர் வாழ்வதற்கு யாராவது வந்து உதவி செய்வராக இருந்தால் இந்த உலகத்தில் உள்ள அனைவரையுமே உயிர் வாழ செய்வதற்கு சமம் என்று சொல்கிறார். அப்போ இந்த அடிப்படையில் வந்து எப்படி நோக்க வேண்டும் என்றால், இது ஒரு நிர்பந்த ஒரு நிலையில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், இதனை நாங்கள் எடுத்து படித்து கல்வி கற்று வைத்தியத்துறையை நாங்கள் மேம்படுத்தி சமுதாயத்திற்கு நாங்கள் அதை வழங்குகிறோம். இதனால் சமுதாயத்தில் வந்து பல்வேறுபட்ட பயன்களை பெறக்கூடிய ஒரு சூழல் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் மார்க்க அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கின்ற மார்க்க அறிஞர்கள் வந்து இதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். யாரும் இதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. இதனை செய்வதன் மூலம் சமுதாயத்திலே பயன் இருக்கின்றபடி இதற்கு அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். இப்போ சாதாரணமாக நாங்கள் இன்றைக்கு பார்க்குறோம், போஸ்ட்மார்ட்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, ஏதாவது ஒரு விபத்து நடந்தால் அல்லது ஒரு கொலை நடந்தால் இன்றைக்கு வைத்தியத்துறையில் முதலாவது அதை செய்யாமல் அந்த போஸ்ட்மார்ட்டம் என்று சொல்லக்கூட பிரேத பரிசோதனை செய்யாமல் அந்த உடம்பை தரமாட்டார்கள். அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் நோக்குகிற போது இது வந்து அல்லாஹுடைய உயிர் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் இந்த உயிரை கைப்பற்றுகிறான். நபியிடத்திலே கேட்கிறான். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான் என்றால், எஸ் அலூனகானி ரூஹ், நபி உங்களிடத்திலே இந்த ரூஹை பற்றி கேட்கிறார்கள். குளிர் ரூஹுமின் அம்ரு ரப்பி, இந்த ரூஹ் வந்து அல்லாஹ்விடத்தில் இருக்கின்ற விடயம் என்று நபியை நீங்கள் சொல்வீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ரூஹை கைப்பற்றுவது அல்லாஹ்வாக இருந்தாலும் இந்த உடல் வந்து வேறுபடுத்தி மனிதனுக்கு இருந்தாலும் கூட இதனை நாங்கள் ஒரு இப்படியான ஒரு தேவைக்கு பயன்படுத்துவதில் மார்க்கத்தில் வந்து எந்த விதமான தடையும் இல்லை என்பதை தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார்கள். அதாவது வந்து ஒரு இறந்த உடலை, ஒரு ஜனாசாவை, ஒரு மையத்தை எடுத்து மருத்துவ நோக்கத்திற்காக ஒரு கல்விக்காக எடுத்து ஆய்வு பரிசோதனை செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து நாங்கள்